இனிமே அஜித் ரசிகர்களை கையில் வந்து பிடிக்கவே முடியாது. ஃபைனலாக வந்து விடாமுயற்சி திரைப்படத்தோட ரிலீஸ் தேதி வந்து அஃபிஷியலாக வந்து ரிலீஸ் ஆக போகிறது. இதுக்கான அப்டேட் வந்து கொடுக்க போகிறாங்க. படக்குழுவும் வந்து ரிலீஸ் தேதியை வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். அதாவது விடாமுயற்சி ஃபஸ்ட்டு ரிலீஸ் ஆகுமா இல்லை good bad ugly first release ஆகுமா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு அஜித் ரசிகருங்க மத்தியில் பல மடங்கு வந்து இருந்தது. இப்போ வந்து கன்ஃபார்ம் ஆகிவிட்டது. குட் பேட் அக்லி திரைப்படம் பொங்கலுக்கு வந்து வெளியாகாது அப்படி சொல்லி தயாரிப்பு நிறுவனமே வந்து சொல்லிட்டாங்க. ஸோ அடுத்து வந்து விடாமுயற்சி. ஸோ விடாமுயற்சி தான் வந்து பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக போகிறது அப்படிங்கிற விஷயம் வந்து கன்ஃபார்ம் ஆகியிருக்கு. ஸோ வந்து ஜனவரி பன்னெண்டாம் தேதி வந்து விடாமுயற்சி திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி படக்குழு வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதுக்கான அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு வந்து ஒரு பயங்கரமான விஷயத்தை வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்களாம். ஆக்சுவலாக வந்து ஜனவரி பன்னெண்டாம் தேதி படம் வந்து ரிலீஸ் பண்ணுற மாதிரி தான் ஆல்ரெடி வந்து பிளானில் வந்து இருந்தாங்க. ஆனால் குட் பேட் அக்லி தயாரிப்பு நிறுவனம் இதுக்கு வந்து ஒத்து வராமல் இருந்தாங்க. அதனால் வந்து எந்த ஒரு அப்டேட்டும் விடாமுயற்சி டீம் கிட்ட இருந்து நமக்கு வந்து கிடைக்கல. இப்போ வந்து விட குட் பேட் அக்லி டீம் வந்து ஓகே சொன்னதால் வந்து விடாமுயற்சியோட அடுத்தடுத்த அப்டேட் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அதனால் டிசம்பர் ஒன்றாம் தேதியிலிருந்து விடாமுயற்சி திரைப்படத்தோட அடுத்தடுத்த அப்டேட் வந்து வெளியாக போகிறது. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் டிசம்பர் ஒன்றாம் தேதி வந்து அஃபிஷியலாக விடாமுயற்சி திரைப்படத்திலிருந்து ரிலீஸ் டேட்டோட சேர்த்து படத்தோட கிளிம்ஸும் வந்து ரிலீஸ் ஆக போகிறது. அதனால் டபுள் ட்ரீட்டாக வந்து அஜித் ரசிகர்களுக்கு இருக்க போகிறது. இந்த ஒரு விஷயத்தை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிற விஷயத்த மறக்காமல் கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்க.